எட்டு சதவீதத்திலிருந்து பதினேழு சதவீதமாக வெற்றியை நோக்கி நகரும் நாம் தமிழர் கட்சி எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு தமிழ்நாடுடைய ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி முன்பு எப்போதும் இருப்பதை விட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாக்குகளை முதல் சுற்றிலே பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் கூடுதல் சிறப்பான தகவல் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ண பிறகு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய முதல் இடைத்தேர்தல் இதுதான். அவங்க முதல் முறையாக பதிவு பண்ணப்பட்ட, அதாவது அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சியான பிறகு அவங்க எதிர்கொள்ள போகிறது முதல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அதற்கு தொடக்க புள்ளியாகத்தான் இந்த தேர்தல் இருக்கிறது. அதற்காக இவர்கள் மிக அதிக அளவு களம் கண்டிருக்காங்க. பணம் நிறைய படைத்த அத்தனை கட்சிகளும் விலகி நிற்கும்போது பணம் கொடுக்காமல் இருக்கோம், ஆனால் நாங்களும் இந்த களத்தில் நிற்போம் சொல்லிட்டு திமுகவிற்கு ஒரே எதிரியாக நாம் தமிழர் கட்சி மட்டும் களத்தில் நின்று இருக்காங்க. தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துக்கு மேலான வாக்குகளை முதல் சுற்றிலே சீதாலட்சுமி அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. இது மிகப்பெரிய முன்னிலையாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய இந்த முதல் படி அப்படிங்கிறது ஒரு வெற்றி படியாகத்தான் இருக்கும். பதினெட்டு சதவீதம் வரை அவர்கள் வந்து வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படின்னா இந்த முறை நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு அவர்களது சம்பவத்தை செய்கிறதோ இருபத்தி ஆறு தேர்தலில் அத்தனை அச்சமும் மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வு. தற்போது அதற்கு மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இடைத்தேர்தல் அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.